கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை மூன்றாம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் தொழில் மற்றும் பணியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பழைய பிரச்சினைகள் தீர்க்கப்படும். உங்கள் முயற்சிகளுக்கு மேலாளர்கள் பாராட்டுக்களை வழங்குவர். பணியிடத்தில் வேலைச்சுமை குறைய வாய்ப்பு உள்ளது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். குழந்தைகளின் செயல்பாடுகள் உங்களை மகிழ்விக்கும். மருத்துவ செலவுகள் குறைந்து நிதி நிலைமை சீராக இருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, திட்டமிட்ட செயல்கள் சீராக நடந்து முடியும். புதிய நண்பர்களின் உதவியால் வாழ்க்கையில் முன்னேற்றம் காண்பீர்கள். தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தினரின் தேவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். குடும்பத்தில் சிறு மனக்கசப்புகள் ஏற்படலாம், ஆனால் அதை கவனமாக சமாளிக்கவும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களின் நிதி நிலைமை மேம்படும். வெளிநாட்டு தொடர்புகள் வழியாக நல்ல வருமானம் கிடைக்கும். தொழிலில் சிக்கல்கள் ஏற்படலாம், ஆனால் சரியான திட்டமிடலால் அதை சமாளிக்க முடியும். குடும்பத்தில் சிறு விவாதங்கள் ஏற்படலாம், ஆனால் சுமூகமாக பராமரிக்க முடியும். கடகம் ராசி நண்பர்களே, குடும்பத்தினருடன் சிறந்த நேரத்தை கழிப்பீர்கள். தொழிலில் புதிய அணுகுமுறைகள் உங்கள் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். கொள்முதல் அல்லது விற்பனை தொடர்பான பணி லாபகரமாக இருக்கும். பழைய கடன்கள் அடைக்கப்பட்டு மனநிறைவு ஏற்படும். உடல் நலனில் சிறு கவனம் தேவை. சிம்மம் ராசி நண்பர்களே, வெற்றி நாளாகும். நண்பர்களின் உதவியால் புதிய திட்டங்கள் வெற்றி பெறும். தொழிலில் விலைவாசி உயர்வு மூலம் அதிக லாபம் காணலாம். குடும்பத்தில் உற்சாகமான சூழல் நிலவும். உங்கள் முன்னேற்றத்தை குடும்பத்தினர் பாராட்டுவர். பயணங்கள் உற்சாகத்தை அதிகரிக்கும். கன்னி ராசி நண்பர்களே, சிறு தடை செயல்களால் கவலை ஏற்படலாம். ஆனால் நிதானமாக செயல்பட்டால் பிரச்சனைகளை சரி செய்யலாம். பணியிடத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திட சரியான நாள். துலாம் ராசி நண்பர்களே, தொழிலில் முன்னேற்றத்தை அடைய சுமூகமான சூழல் உருவாகும். உங்களின் முயற்சிகள் பலனளிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். பணத்தில் கட்டுப்பாடுடன் செயல்படுவது நல்லது. புதிய திட்டங்களைத் தொடங்க உகந்த நாள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்களின் திறமைகளை வெளிப்படுத்த சரியான நாள். எதிர்பாராத ஆதாயங்கள் கிடைக்கும். தொழிலில் உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். குடும்பத்தினரின் ஆலோசனைகள் பயன்படும். ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். தனுசு ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். புதிய தொடர்புகள் மற்றும் சந்திப்புகள் உங்களை மகிழ்விக்கும். குடும்பத்தில் சிறு மனக்கசப்புகளை சுமூகமாக தீர்க்கவும்.
மகரம் ராசி நண்பர்களே பொதுவாக நல்ல நாள். தொழில் மற்றும் குடும்பத்தில் சந்தோஷமான சூழல் நிலவும். புதிய முயற்சிகளில் வெற்றியடைவீர்கள். ஆன்மீகத் துறையில் ஆர்வம் அதிகரிக்கும். கும்பம் ராசி நண்பர்களே உங்கள் பொறுப்புகள் நிறைவேறுவதை பார்த்து மகிழ்ச்சி ஏற்படும். புதிய இடங்களில் பயணங்கள் பலனளிக்கும். தொழிலில் சீரான வளர்ச்சி காணப்படும்.